ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. நான் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து ஜோதி தான் ஐயா பேசுகிறேன், மிருதங்க மாஸ்டர். ஆமாங்க ஐயா. அனகாவூர் போலீஸ் ஸ்டேஷனா? ஆ ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா. யார் அவரா? ஆமாம், எங்கள் அண்ணன் தான் ரமேஷ் அண்ணன். ஆமாங்க ஐயா. அப்படியா? ஆமாங்க ஐயா, கையில் வேல் இருக்கு ஐயா. செய்யார் வந்தாருங்களாம்மா மார்வாடி கடைக்கா?
இல்ல இல்ல ஆ
ஓஹோ ஐயா, இங்க இங்க அனகாவூர் வந்து டேங்க் பக்கத்துல ஸ்டேஜ் போட்டுக்கிறேங்க, அங்கதான் நாடகம் ஆடின்னு இருக்கிறேங்க. வாங்க ஐயா.
காலையில பிரி காலையில பிரிச்சு ஏத்து மூடுவாங்க.
இப்பதான் ஐயா வந்தாரு, எங்கேயும் போயிட்டு வந்தாரு ஐயா. செய்யறதான் போயிட்டு வந்துக்கிறாரு மார்வாடி கடைக்கு. இங்க இருக்கிறாரு. என்ன சொல்றேன், நீங்க வாங்க ஐயா. போனை கொடுக்கட்டுமா? அண்ணா உங்ககிட்ட எஸ்ஐ பேசுறாரா?
வேணாம் வேணாம், விலங்கத்தை அந்த அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளி. நீலாம் ஒரு தம்பியா நீ? ஏய் ஆ பண்ணுப்பா.
வணக்கம். இந்த மயிலபதி ஆண்டவரும் முருக்கு பெருமனுக்கு மனைவியாக தேவியானி தேவியானி என்ற பெருடுகிறேன். யாருங்கி?
ஆமா வணக்கம்மா.
நலம் தானா?
எந்த இருபத்தி நாலு சென்ட் வித்து ஆர்மிக்கு போயிட்டம்மா.
அந்த நலத்தை கேட்கலப்பா.
ஆ
இந்த சேமமா?
சேமமானா
சோமங்கடத்துலம்மா கரையாவது டவுசர் காசெல்லாம் சௌகரியமாங்க.
ஐயோ, அதையும் கேட்கலப்பா.
ஆ
நீ நலமானு கேட்ட சேமமான சௌக்கியமானு கேட்கிற.
சவுக்கு மரம் எடுத்து தான் வேலிக்கத்த மரம் வச்சுக்கிறேம்மா.
ஏன் வியாபாரம் கம்மியா இருக்கா?
ஆமாம்மா, தண்ணி பாச முடியல.
ஓ, குடும்பத்துல அனைவரும் நலமானு கேக்குறப்பா.
ஓ அதை கேக்குறீங்களா? நாங்கள் அனைவரும் சுவாமமே.
ஆமா, அவ்வளவுதானே.
ஆ
பதினாறு பெற்று பெருவுடன் வாழ்க.
வெள்ளை கலர் சோமா வேற கலர் சோமா?
ஆ சரியா காவி கலர்
என்ன கலர் சோமனா?
பதினாறு பெற்று பெருவுடன் வாழ்க.
ஒன்று ரெண்டு பேர்.
கேளுப்பா, காவி கலர்ல கரை வச்சிருக்க மாதிரி வச்சிருக்காரு கேளு.
ஆ கேளு. அது என்ன நெஞ்சாங்களா இல்லை தச்சாங்களா கேளு, அதையும் கேளு. இல்லை
என்ன சோ சேமமான்னு கேக்குறாங்க, சோம.
ஏம்பா உங்க வீட்டு விஷயத்துக்கு நான் வரணும், நீ கம்முனிராப்பா.
அண்ணா நான் தம்பி இல்ல,
ஆ யாரா யாரா?
தம்பி தானே நான் உன் தம்பி தானே.
தம்பியே தம்பி இல்லை.
பதினாறு பெற்று பெருவுடன் வாழ்க.
ஒன்று ரெண்டு பேத்துக்குனே பேஜார் படுத்து பதினாறு பேத்துக்கு இஷ்டம் கிடக்குறேன் நான்.
ஐயோ, நான் பதினாறு பிள்ளை சொல்லவில்லை அப்பா.
ஆ ஆ ஆ
ஒரு மனுஷனா பிறந்தா பதினாறு செல்வம் நிறைந்தா பிறந்துட்டா அவங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ பதினாறு செல்வத்துன்னு சுகமா வாழணும் வாழ்த்துறா.
இந்த காலத்து என்ன தான் பேசுங்க அடுத்த தெரியல, என்ன பேசுங்கிறா? ஐயோ போயா. ஆ நான் நல்லா இருக்கிறேம்மா.
நீ நல்லா இருக்கிறியாடா?
என்னம்மா சிரிக்கிற?
என்னிடத்துல வேலை செய்யற நீ நல்லா இருக்கிற.
ஆமா
நான் நல்லாவே இல்லை.
நான் நல்லா தான் இருக்கிறேன். என்னம்மா?
அது இல்லடா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
ஆ மனசு கஷ்டமா?
ஒரு வாரம் ஆகுது என் சுவாமி என் முகத்தை பார்த்து.
ஓ அது சொல்றீங்களா?
அவர் எங்க போறாரோ எங்க வராரோ.
குடும்பத்துல பொம்பளை நீ சரியில்லை, குடும்பத்துல பொம்பளை நீ சரியில்லைம்மா.
எது ஏன்டா அப்படி சொல்ற? ஏண்டா
தாலி கட்டின வீட்டுக்காரர் எங்க போறாரு எங்க வராருன்னு பாக்கணும். அப்படி போய் ஒரு வாரம் பொறுத்து வந்தா எங்க போய் வந்துன்னு கேட்கணும்.
எப்படி போகும்போது எங்க போறேன்னு பொம்பளை எப்படி கேட்க
நோண்டி நோண்டி கேட்கணுமா?
ஆ, அது மாதிரி தான் ஒருத்தர் நோண்டு கேட்டுக்கிறாங்க அங்க.
முடியும்?
ஆ ஆ
தப்பு இல்ல. அது போகும்போது ஆம்பளை போகும்போது எங்க பொண்ணு கேட்டா ஆம்பளை கோவம் வராது.
ஆ அப்ப போகும்போது எங்க போறேன்னு கேட்கணும், வரும்போது எங்கிருந்து வருவாரு?
அதுதான் நானும் விட்டுடுண்டா கேட்காம.
இது மாதிரி கேட்காத கொடுத்தனால தான் உன் ஞாபகமே வரதில்லை அவருக்கு.
என்னைய என்னை ஏமாத்துறாரா என் புருஷன், என் சுவாமி ஏமாத்துறாரு என்ன.
ஏமாத்துறாரா? ஆ
வேற எங்க போறாரு, எங்க பாக்குறாரோ, எங்க இருக்கிறாரோ எனக்கு தெரியவே இல்லடா. சரி சரி, என்னடா பண்றது?
இந்த காலத்துல இப்படி ஒரு ஏமாளியா இருப்பியாமா? எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
ஏண்டா
அண்ணா, எங்க அண்ணி உங்களை கேக்குறாங்களா?
என்னப்பா என்னதா?
எங்க அண்ணி உங்களை கேக்குறாங்களா?
எப்பா அண்ணன் செத்துட்டேன்னு சொல்லி கம்முனு இருப்பாங்க.
நான் ரமேஷனா அங்க ஒருத்தர் துட்டு குத்து அனுப்புறான், உனக்கு குழந்தை வாங்க மாட்டேது, நீயே போய் இறங்கி வாங்கிட்டு வந்துரு போ.
ஆ ஆ எங்க அது? இந்தக்காவா? ஏங்க என்ன இல்லைங்க, அக்கா அக்காவே.
ஏண்டா இன்று முடிவு எடுத்துட்டேன், முடிவு எடுத்துட்டேன்.
ஆ முடிவு எடுத்துட்டியா? நானும் முடிவு எடுத்துட்டேமா.
ஏ என்னடா சொல்ற?
ஐயா வந்தா நீ பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது.
சரியான யோசனை.
ஆமா,
இப்படியே நான் கடைபிடிக்காத விடவே மாட்டேன்.
ஆம்பளைங்கெல்லாம் எட்ட வச்சிருக்கணும் பயத்துல.
ஆ டேய், என்னை ஏமாத்துறாருன்னா நான் பேச என்னடா சொல்ற?
ஆமாமா. ஆ என் முண்டாட்டி என்ன பார்த்தா எப்படி பயப்படுவா தெரியுமா? நான் அந்த அளவுக்கு நடத்துக்குவேன். இங்க இருந்து போன உடனே என்ன பார்த்துட்டு கீழே உட்காந்துருப்பா. ஏய் அப்படின்னு உடனே தென்னை மேல ஏறி உட்காந்துக்குவா.
என்னடா சொல்ற? அவ்வளவு மரியாதைடா உனக்கு?
ஆமாமா, ஏன்டின்னு கேட்டா போதும் உடனே ஏண்டானுவா.
அவ்வளவு மரியாதை.
You respect, take respect.
உன் குடும்பம் வேற, அப்புறம் எங்க குடும்பம் வேறடா.
ஆ அப்படியா?
ஆமாண்டா.
சரிம்மா, என்ன செய்யலாம்?
டேய் டேய், என் சுவாமி ஏன்னா
அண்ணா
தெய்வயானை,
வருகிறார் வருகிறார், வாடா, எங்க பேசுற, வாடா.
அண்ணா அண்ணா.
உட்காருமா, நீ உட்காருமா. என்ன பொறுத்து நீ பேசிட போற.
தெய்வயானை, என்ன இது? அமைதியோடு அமர்ந்து கொண்டிருக்கிறாளே. என்ன பார்த்தவுடனே ஓடி வந்து பார்த்து பணிக்கூடியவர்கள் இன்று ஏன் அமைதி? ஒன்றுமே புரியவில்லையே, என்னதான் நடந்திருக்கும்?
தூங்குற கம்யூனிட்டி கம்முன்னு தூங்கணும், அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் கொடுக்க கூடாது. எழுந்து எழுந்து போக அடிச்சுட்டு மறுபடியும் ஏன் தூங்குற?
தெய்வயானை, அடடே, அறிவிருந்தான், அவனுக்கு சென்று விட்டான். டேய் அறிவு, உனதண்டா? ஏய், ஏண்டா மௌனம்? ஏன் மௌனமா இருக்கிற? பேச மாட்டியா? என்னாச்சு? என்னடா ஊமஜாட காட்டுற? என்ன நடந்தது?
ஏ பேச மாட்டேமா.
பேச மாட்டியா?
ஆமா.
இத பேசுறியே,
ஆ பேசல, நான் ஒண்ணும் பேச மாட்டேன்னு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
சொல்லிங்கீரிய.
ஏ உங்ககிட்ட பேசுறாங்களா?
ஏய், இரண்டு ஒண்ணுதான்டா.
கிடையாது, பேச மாட்டேன்னு சொல்லிக்கிறேன் நான்.
பேச மாட்டேன்னு சொல்லிட்டியா?
பேச முடியாது.
டேய், பேச முடியாதா?
ஆ பேச முடியாதுங்க.
ஆமா, தேவயானி அமைதியா இருக்கிறா, என்னதான் நடந்தது?
ஆ வாய் வெண்ணெய் சாப்பிட்டுக்கிறாங்க.
வாய் வண்ணி
வாய் வேண்டி சாப்பிட்டா பேதி ஆகுமாண்ணா?
போய் போய் தான் வந்துக்குது. காசல் பீசலும் ஆகிக்குது.
ஏண்டா
அரை லிட்டர் வாட்டர் can எடுத்துன்னு ஆறு தரம் போய் வருது அந்த தண்ணியிலேயே.
அப்படியா? நான் சென்ற பிறகு என்னதான் நடந்தது?
சென்ற பிறகு தான் நடந்தது.
வாய் எனக்கு பேதி அவனுக்கு.
அப்படி என்றால் பேச மாட்டீர்கள்.
வேதி எனக்கு கை விட்டு அந்தம்மா
ஏண்டா
வாய் அடைக்கணும் இருக்கணும்.
தொடைக்க போற நீ
பேசாதன்னா பேசக்கூடாது.
பேச மாட்டேன்.
டேய், பேச மாட்டீங்களா?
பேச மாட்டோமா?
நான் வந்து விட்டேன் என்று போடா சொல்றா.
சொல்ல முடியாது.
சொல்ல பேச மாட்டாளா?
சொன்னாலும் அம்மா பேச மாட்டாங்க. உன் மேல கோபத்துல இருக்கிறாங்க.
கோவமா இருக்கு.
என் மீது கோபம்.
ஆமா
சரி, இங்க எனக்கு வேலையே இல்லை, புறப்படுகிறேன்.
தெரிஞ்சது இல்ல, போ கிளம்பு. காத்து வரட்டும்.
வரேன்டா.
இருக்கு சுவாமி.
சாமிக்கு மென்னு வச்சுக்கோ, உடம்பு சேர்த்து மூஞ்சி மேல அடிப்பேன்.
அப்படி இல்லையப்பா, இப்போ பேசலடா.
நான் தான் போய் சொன்ன பேசக்கூடாதுங்க. காவல்காரன் நான் எவ்வளவு கோபமாகறேன்.
உனக்கு இருக்கு கோவம், எனக்கு இருக்கு. ஒரு வாரமா நான் என்ன அவஸ்தைப்பட்டேன், சுவாமி இல்லாத என்ன கஷ்டப்பட்டேன்னு நம்ம சொன்னா தானே அவருக்கு தெரியும். இல்லைன்னா அவருக்கு எப்படி தெரியும்? என் வலி அவருக்கு எப்படி புரியும்?
அம்மா ஆயிரம் சரோஜா தேவி, ஆயிரம் சாவித்திரி மாணி.
என் வலி சொன்னா தானே தெரியும். ஆயிரம்
ஆனா இந்த இந்த மூஞ்சி காட்டுற மாதிரி சீட்டிச்சுன்னா இதை பார்த்தா அவர் ஓடி போறாரா என்னன்னு தெரியல.
காட்டுறதே உன்னால தான்டா. டேய், என்
அதானே அதானே கேட்டேன்.
டேய்,
நிலைமைய சுவாமிக்கு சொன்னா தான் தெரியும்.
என்னாச்சு?
ஆ
என்னடா கோபம்?
நான் ஒரு வாரமா எப்படி என் சுவாமிக்கு சொல்லண்டா?
இந்த ஒரு வாரமா அம்மா எவ்வளவு வேதனை படுறாங்க தெரியுமா?
ஒரு வாரமா?
போனா ஒரு வாரம் வந்தா ஒரு வாரம் நிக்கிற நீ. ஆ மனைவிக்கிறாங்கன்னா ஆசுக்குதா உனக்கு?
ஏண்டா எனக்காக மக்கள் எதிர்பார்க்கிறாங்க, நான் சென்று காட்சியளிக்க வேண்டாமா?
ஆ மக்களை பார்த்தா மனைவி யார் பாக்குறது? நான் ஒரு நான் ஒரு ஆளு எவ்வளவு நேரம் தான் பாக்குறது?
என்ன பாக்குற?
மக்களுக்கு காட்சி கொடுத்தா அவர் தரிசனம் எனக்கு எப்படிடா கிடைக்கிறது?
என்ன பாக்குற நீ?
ஏங்க நீ இல்லாத நேரத்தில் நான் தான் பாத்துக்கிறேன், துணையா இருக்கிறேன்.
துணையா இருக்கிறேன்னு சொல்லு. அப்படி சொல்லண்டா, நான்
வேற என்ன சொன்னாங்க? ஆ
டேய், நான் ஒரு வாரமா என்ன அவஸ்தைப்பட்டேன்னு என் சுவாமிக்கு சொல்ல போறேன், கரெக்டா கேளு.
பாக்குறேன்ற.
ஆ சரிம்மா.
திங்கள் ஒன்று எங்கடா விடுற?
வேற விட்டுட்டேன். பணக்காட்டாலமா ஒண்ணு ரெண்டு மூணு சொல்றியா?
பணம் எடுத்து வச்சுற பையன்.
ஆ நீ பாருங்கன்னா தான் நான் வேலை விட்டு.
திங்கள் ஒன்று, செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, வியாழன் நாலு, வெள்ளி ஐந்து, ஐந்து நாளா அடிக்க காய்ச்சல் கொஞ்சம் அல்லவே எனக்கு.
ஐந்து நாளாய் அடிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவே.
ஒரு நாளா ரெண்டு நாளா, ஒரு நாளா ரெண்டு நாளா, என்னம்மா?
அஞ்சு நாளா காய்ச்சல்னு சுவாமிக்கு சொல்லு.
ஒரு நாளா ரெண்டு நாளா, திங்கள் ஒண்ணு செவ்வாய் ரெண்டு புதன் மூணு வியாழன் நாலு வெள்ளி அஞ்சு, அஞ்சு நாளா அடிக்கிற காய்ச்சல் கொஞ்ச நேரத்துக்கு கிடையாது. தூக்கி போட்டு தூக்கி போட்டு அடிக்குது.
காய்ச்சலா?
ஆமா வாசல்.
காய்ச்சல் வந்தது. ஏண்டா எதுக்காக இருக்கிறார் வைத்தியரு?
ஆ வைத்தியரா வைத்தியரை காட்டுமே.
கூட்டிகிட்டு போக வேண்டியதானே?
வைத்தியரே கேட்டதற்கு வாதம் என்றாரே எனக்கு, வாதம் என்றாரே,
வைத்தியரை கேட்டதற்கு வாதமென்றாரே, வாதமென்றாரே,
வாதம் என்றார்.
வைத்தியர் போய் கேட்டதுக்கு அம்மாவுக்கு வாத்துன்னு சொல்லிட்டாருங்க.
வாத்து
வாதம் வாதம் வாதம்.
வாதமா?
ஆமா என்ன ஆ ஜோசியரையும் கேட்டமே.
ஏண்டா யோசிச்சு இருக்கிறாரு, அங்க கூட்டிகிட்டு பார்த்து.
ஜோசியாரே கேட்டதற்கு தோஷம் என்றாரே எனக்கு, தோஷம்
தோஷமென்றாரே.
ஜோசியர் எதுவுமே காமிச்ச ஐயா. அவரும் ஜாதகத்தை வாங்கி பார்த்தாரு. வாங்கி பார்த்துட்டு ராகு கேது பாக்குறான், சூரிய சுக்கரை பாக்குறான், இவன் அவனை பாக்குறான், அவன் இவனை பாக்குறான். நாங்க நான் ஒண்ணு பாக்குறேன், நீ என்ன பாக்குற.
நீ யார பாக்குற? அவரு
அவன் போயிட்டு வரிமான்னு பாக்குறான் கிளம்பலான்னு. இல்லைன்னா இடம் கச்சா பொறுத்துருவான் போய்.
டேய், அங்கு சென்று தீரவில்லை.
ஆ
அண்ணா, இந்த விளக்கு வச்சு பார்ப்பாங்களா?
ஆஹா
அது மாதிரி விளக்கு வச்சு பாக்குறது.
விளக்கு வச்சு கூட பார்த்தேன் ஐயா. ஆ கடவுளாண்ட நான் வேண்டிக்கினேன், அம்மா எங்கேயோ பார்த்து பயந்துட்டு தான்.
என்னன்னு?
எதுடா
ஆ கை காலெல்லாம் தர தண்ணி வந்துருது.
அப்படியா?
விளக்கு வைக்கிறதுனால சுவாமி வருவாருன்னு பார்த்தேன்.
அந்த அம்மாண்ட கூட வேண்டிக்கினேன், அம்மாவுக்கு குஞ்சு அறக்கிறேன்னு.
டேய்,
போய் குஞ்சுங்க, போய் குஞ்சு.
வேண்டிக்கிட்டா நீ?
ஆ
என் மேல அம்பிட்டு பாசு சுவாமி அவனுக்கு.
அவள் எங்கு சென்றாலும் அவளுக்கு
குறை தெரியல,
தெரியல.
வைத்தியம் தீராது.
என் குறை ஒன்னாதான் தீர்க்கணும்.
ஆஹா உன்னால் தான் தீரணுமா?
தீராதுடா, தீர்க்கவே நான் வந்திருக்கிறேன்.
தீர்த்துரு.
சரி, பேசுவாளா பேச மாட்டாளா?
பேச முடியாது.
முடிவெடுத்து சொல்லு.
ஆஹா சொல்ல கிடையாது. அவ்வளவுதான் அவ்வளவுதான், நீ போ. ஐ செய்யும் கடவுள் தமிழ் கடவுளா இருந்தா நான்
டேய், பேச மாட்டாளா?
நிக்க சொல்ற அவரு, நிக்க சொல்ற, நிக்க சொல்ற, நிக்க சொல்ற அவரு சாமிய.
அவர் என்ன தப்பா நினைக்க போறாருமா? என் கையை பிடிக்கிற.
உன் கை பிடிச்ச நகுது.
ஆ ஏன் அடிக்க சொல்றாங்க வாங்க.
சுவாமி மறப்போம் மன்னிப்போம்.
இதுதான் ஆம்பியா முன்னாடி சண்டைக்கெல்லாம் வரக்கூடாது.
ஏண்டா அவரை விட்டா எனக்கு வேற யாரா
நீங்க அடிச்சுக்கங்க, ஒன்னா ஒன்னா சேர்த்துக்குங்க. பஞ்சாயத்து பண்றவங்க நடுத்தெருல நிக்கணும்.
வேற யாரா இருக்காங்க எனக்கு அவரு?
என்ன யாரா இருக்கிறாங்க?
சுவாமி கோபமா வாருங்கள் இப்படி.
இருக்காதா?
மனம் படைத்தே உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை
உக்காரு பாட்டு.
மனம் படைத்தே
ஆ
ஆம்
உன்னால தாங்க தொண்டை கட்டுது.
மத்தளம் மேலும்
என்ன கலக்கறானே தெரியலங்க.
முரசொலிக்கே
வரிசைகள் யாவும்
கண்டா
மத்தளம் மேலும்
கேளவா
முரசொலிக்கே
வரிசைகள் யாவும்
எல்லாம்
கைத்தல நான் பற்றே கனவு கண்டே,
கைத்தலம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
கைத்தலும் நான் பெற்றே கனவு கண்டே, அந்த கனவு நினைவாக உறவு தந்தார்.
மனம் படைத்தேன் ஆம்
வேலவா அன்னைக்கே வானா நீ வெடிக்கி
பள்ளி அறையில் நான் பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ
எவ்வளவு ஏக்கம் பாரு அம்மா உன் மேல.
ஆமாண்டா,
வந்து கண் மறைத்தாய்.
இருக்குடா.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தார்.
மனம் படைத்தேன். ஆ
வாழ்க வாழ்க, எழுந்துரு.
தமிழ் கடவுளை சேர்ந்து வாழ்த்துங்கன்னா பீஸ் கையாத்தான் காமிச்சிட்டு இந்த கையில வாழ்த்துவாங்க.
ஏண்டா ஏன் வாழ்த்து என்ன?
என்ன வாழ்த்துறேன்? என்ன என்ன கரம்?
இது எப்பேற்பட்ட கரம் தெரியுமா? குளிர்ச்சியான கரம்.
குளிச்சான கரம்.
ஆமாண்டா.
ஆ ஓ ஆ
டேய், இதிலே வாழ்த்தினால் நீ எரிந்து சாம்பலாக போய் விடுவாய்.
ஏன் என்ன விஷயம்?
இந்த கரத்திலே என்ன இருப்பது தெரியுமா?
என்ன சூரிய கலசம்.
சூரிய கலசம். இந்த கரத்திலே சந்திர கலசம் இருக்கிறது.
ஆ அப்படியா?
ஆமாண்டா.
நல்ல நல்ல சாமி.
ஆனால் தான் இந்த கரத்தில் உன்னை நான் வாழ்த்தினேன்.
ஆ சரி.
நாங்கள் இருவரும் ஏண்டா கணவன் மனைவி ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
ஆமா. ஆ
உனக்கு இங்க வேலை இல்லை.
நீங்க ஒரு பக்கமா இருக்கு, நான் ஒரு பக்கமா இருக்கிறேன்.
ஏய், இருக்கக்கூடாது.
ஏங்க நான் ரெண்டாம் கட்டாங்க.
ரெண்டாம் கட்டானா என்னதான் இருந்தாலும் நீ இருக்காத, போயிட்டு வா.
ஆமா. ஆ பாரு, எனக்கு வேலை இல்லையா?
இனிமேல் இந்த வேலைக்கு வேலை இல்லை.
ஆ பாரம்பா,
இந்த வேலை உனக்கு தான் வேலை.
வேலை வைத்த வேலை உனக்குத்தான் வேலை, வேலைக்கு வேலை இல்லை இப்பொழுது.
வேலைக்கு வேலை இல்லை. என்ன வேலை இது?
டேய் தங்கவேல்,
என்னடா அப்படி சாதாரணமாக்கிற?
ஏங்க
சக்திவேல்
சக்திவேல்.
தங்க வேலை எப்போ செத்துட்டாருங்களே.
டேய் சக்திவேல்ரா, என் தாய் கொடுத்த வேல்.
தாய் கொடுத்த சக்திவேல்றது
சக்திவேல்லாம் அந்த ராஜா தேசிங்கள இருந்தார் அந்த சக்திவேலாம்.
ஆ,
ஆ அவரு இல்லையா?
அவ்வளவுதான் தெரியும் உனக்கு.
ஆ அவரு இல்லையா?
வீரவேல் சக்திவேல்.
ஆ இதுக்கு வேலை இல்லை,
ஆமாண்டா, வேலை இல்ல,
வேலை இல்லப்பா.
இதுக்கு வேலை இல்லை,
வேலை இல்ல.
ஆ,
இதுக்கு வேலை இருக்கிறது.
இருக்கிறதா?
ஆமா, என் பிரச்சனைகளை அனைத்தும் முடிக்க போகிறது.
என்ன சொல்ற சுவாமி?
போய் சாமியே, நீங்க சந்தோஷமா இருங்க.
சென்று வா. சரிப்பா. தேவயானை, என் மீது உனக்கு கோபமா?
இப்பொழுது இல்லை, போய்விட்டது.
அப்படியா? வந்து விட்டேன் அல்லவா?
உம் உன் சிரிப்பை பார்த்த உடனே போ.
கோபம் இனிமேல் இருக்கவே கூடாது.
அப்படியா?
ஆமா,
மறப்போம் மன்னிப்போம் அனைத்தும் மறந்து விட்டேன் சுவாமி.
வந்துவிட்ட பிறகு நாம் இருவரும் ஆனந்தமாக ஆட வேண்டும், பாட வேண்டும்.
எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் உன் பாடலை.
சின்னம் திருமலர் பணியினில் அணைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
சின்னம் திருமலர் பணியினில் அணைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து
என்னை கொஞ்சம் இங்கே தழுவிட நினைந்து
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து முத்து சரமென குறுநகை புரிந்து குறுநகை புரிந்து நீ பொன் வண்ண பூமேனி சிலையா, உன் பூ போன்ற விழி என்ன மலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீதில் விளையாட வரவா. கண்ணில் அழகியே கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் இங்கே தழுவிட நினைந்து
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து
முல்லை கொடியன மடையினில் தவழ்ந்து
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து முத்து சரமண குறுநகை புரிந்து
குறுநகை புரிந்து
நீ பொன் வண்ண பூமேனி சிலையா, உன் பூ போன்ற விழி என்ன மலையா, நீ மண் மீதில் நடமாடும் நிலவா, உன் மடி மீதில் விளையாட வரவா.
வரவா.
தெய்வ யானை, நாம் இருவரும் ஆனந்தமாக ஆடிவிட்டோம், பாடிவிட்டோம்.
சுவாமி. ம், கோபமும் தீர்ந்தது, சந்தோஷமும் இருந்தது.
கோபம் தீர்ந்ததா? இருந்தாலும் அதை பார்த்தாயா, எனக்காக மக்கள் எல்லாம் கூட்ட கூட்டமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஆமா சுவாமி. ஏன் வரங்க?
நான் சென்று காட்சியளிக்க வேண்டும்.
அடடே, இவ்வளவுதானே, சென்று வாருங்க சுவாமி.
சென்று வரட்டுமா? நான் வருவரை நீ ஜாக்கிரதை.
ஜாகிரதையாக இருக்கிறேன்.
இருந்தாலும்
வேலை வைத்திருந்தவன் எங்க போயிட்டான்?
என்னடா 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 என்ன
முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகையா, கடவுளுக்குள்ளேவே இவ்வளவு கலவரம் இருக்கலாமா?
கலவரமா?
இப்படி மோசம் பண்ணிட்டியா சாமி?
நானா என்ன செய்தேன்?
ஆமா, என்ன தங்கவேல் தான் சொன்னேன், தங்கவேல் தான் சொன்னேன்.
சக்திவேல், தங்கவேல், என் தாய் கொடுத்த ஆ
ஆமாங்க, எப்படியும் மனைவி இருக்கட்டுங்க. எப்படியும் மனைவி பார்த்துட்டு பார்த்து ஒரு வாரம் ஆகுமே, அதுக்குள்ள இது எட்டு போய் சேட்டுக்கல்ல வச்சு இருக்கிற பிரச்சனை எல்லாம் முடிச்சலான்னு பார்த்தேங்க.
ம்
வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும்.
ஆ
எட்டு போய் வச்சாச்சு. தங்க வேலையில தகர வேலைட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா சாமி. கம்ப்ளைண்ட்
ஆசை வரலாம், பேராசை வரக்கூடாதுடா.
யாருங்க?
உனக்கு ஆசை என்பது என்ன?
எனக்கா? ஆ ஆ
இதுவடா என் சாமி வைத்திருக்க வேலை எடுத்து போகிறேன், நியாயமா இது?
ஆ ஏய், கடவுள் எப்படியோ படி அளந்தான்னு எடுத்து போய் வச்சு சாமி.
ஆ அப்படியா?
இதுவா பேராசை? ஒரு வாரத்துல மூட்டு கொடுத்துட போறேன்.
ம்
யாரு இது? ஏய், போனா பண்ணுப்பா. ஏய், யார் போன் அவ்வளோ நேரம் அடிச்சு கிடக்குது?
ஹலோ
என்ன ஹலோ?
ஹலோ.
ஏய், அப்படி இறங்கி போய் பேசுப்பா.
ஆ வணக்கண்ணா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. நான் ரோஜா நாடக மன்றத்திலிருந்து ஜோதி தான் ஐயா பேசுகிறேன், மிருதங்க மாஸ்டர். ஆமாங்க ஐயா. அனகாவூர் போலீஸ் ஸ்டேஷனா? ஆ ஐயா வணக்கம் ஐயா. சொல்லுங்க ஐயா.
ஐயோ
யார் அவரா? ஆமாம், எங்கள் அண்ணன் தான் ரமேஷ் அண்ணன். ஆமாங்க ஐயா. அப்படியா? ஆமாங்க ஐயா, கையில் வேல் இருக்கு ஐயா. செய்யார் வந்தாருங்களாம்மா மார்வாடி கடைக்கா?
இல்ல இல்ல, ஆ
ஓஹோ ஐயா, இங்கே இங்கே அனகாவூர் வந்து டேங்க் பக்கத்தில் ஸ்டேஜ் போட்டுக்கிறேங்க, அங்கே தான் நாடகம் ஆடின்னு இருக்கிறேங்க. வாங்க ஐயா.
காலையில பிரி காலையில பிரிச்சு ஏத்து மூடுவாங்க.
இப்போதான் ஐயா வந்தார், எங்கேயும் போயிட்டு வந்தார் ஐயா. செய்யறதான் போயிட்டு வந்துக்கிறாரு மார்வாடி கடைக்கு. இங்கே இருக்கிறாரு. என்ன சொல்கிறேன், நீங்கள் வாங்க ஐயா. ஃபோனை கொடுக்கட்டுமா? அண்ணா உங்ககிட்ட எஸ்ஐ பேசுகிறாராம்.
வேணாம் வேணாம், விலங்கத்தை அந்த அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளி. நீலாம் ஒரு தம்பியா நீ? ஏய், ஆ பண்ணுப்பா. அவர் கேட்டா கூட எனக்கு தெரியாது சொல்ல மாட்டியா?
ஏன்னா நான் நான்
ஆ, நீ
ஏண்டா
உண்மைதான் சொல்லுவேன்.
எனக்கு துணை இல்லை, வேணா தான் கம்முனு.
டேய் திருடா, இந்த வேலை எம்ம நாளா நடக்குது?
ஆ, நான் திருடல, தெரியாதாங்க எட்டு போய் வச்சேன். திருடனா தாங்க தப்பு, நான் திருடலையே, தெரியாதானே எட்டு போய் வச்சேன் முருகா.
அப்படியா?
இது குத்தமா?
ஆ பேராசை உனக்கு வந்துடுச்சு.
ஆ, பேராசை.
சரி, எப்படியோ வந்து வந்ததை நீயே தான் அனுபவிக்கணும்.
ஆ, அப்படியா?
ஆ சரி, நான் புறப்படுகிறேன்.
நல்ல சாமி. எங்க
அதோ பாருடா, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள்.
மக்களுக்கு காட்சி கொடுக்க சாமி போகிறாரா?
மக்களுக்கு காட்சி கொடுக்கா?
சுவாமி மீண்டும் போகிறாரா?
என்னை பார்க்க வேண்டும் என்று.
நீ எப்படி போய்க்க போறியோ தெரியல.
ஏண்டா
ஏண்டா
ஆம்பியா வந்தா அப்படியே முந்தால முச்சு போட்டு வச்சுக்கணுமா? மறுபடியும் போறேன் விட்டுட்டா?
ஏண்டா மக்கள் எல்லாம் அவருக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ, ஆமா.
அவர் போனதானே மக்கள் குறி தீர்த்து வைப்பாரு.
ஆ, நீ சரியில்லை.
என் குறியை தீர்த்தால் போதுமா? மக்கள் குறியை தீர்க்க வேண்டும்.
குடும்பத்தையும் பார்க்க வேண்டும், மக்களையும் பார்க்க வேண்டும்.
ஆமா சரிங்க, நீங்க போய் பாருங்க, பக்தர் பாருங்க. பக்தருக்கு காட்சி கொடுக்குறேன்னு பாருங்க. நாங்க ஒரு நாள் அதை பார்த்ததே கிடையாது.
ஆமாண்டா
அதனால உங்க கூடவே வந்து நீங்க பக்தருக்கு எப்படி காட்சி கொடுக்குறீங்க அப்படின்னு நாங்க பார்க்க போறோம்.
சுவாமி, நாங்க இருவரும் பார்க்கணும்.
என்ன?
வரப்போறியா?
ஆமா.
வரவே கூடாது.
ஏன்
ஐயா
அந்த காட்சி நீங்கள் இருவரும் பார்க்கவே கூடாது.
ஏன் விஷயம்?
என்னடா இது?
நான் மட்டும்தான் செல்ல வேண்டும்.
ஏண்டா?
அதியா அதியா.
என்னய்யா? ஆமாண்டா, அது அப்படிதான்.
ஆ, அப்படித்தானா?
ஆமா.
சரி, ரைட்டு.
சரி சுவாமி, நீ போயிட்டு வரேன், சீக்கிரமா வந்துடுவேன்.
டேய் ஜாக்கிரதா.
ஆ,
ஏண்டா
சொல்லுமா.
சுவாமி உரைத்து விட்டது போ கேட்டாயா? அவர் காட்சி கொடுத்தது நம்ம இருவரும் பார்த்தது இல்லை. அவர் எப்படித்தான் மக்களுக்கு காட்சி கொடுத்தாரு? போகலாம்னு நினைச்சா போக வேணான்ற, அங்க வர வேணாம்னா என்ன அர்த்தம்?
சில ஆம்பளைங்களை சொல்லி தப்பு இல்லை.
ஏண்டா
குடும்பத்துல பொம்னாட்டி சரியில்லை, ஆம்பளை தாறுமாறத்தான் சுத்திங்க இருப்பான். அது மாரி கதை உங்க கதை.
நிஜமா சொல்ற?
சேட்டனா போறேன்னு சொன்னா விட்டுட்டேன், போயிட்டாரு.
டேய் விட்டுட்டேன் விட்டுட்டேன்,
பக்தருக்கு காட்சி கொடுக்குறேன் போறாரு, நாங்களும் கூட வரேன்ற வானான்னும் போது அதுல ஏதோ உள்நோக்கு காரணம் இருக்குது.
விட்டுத்தான் பிடிக்கணும்.
அப்படியா?
டேய்
நீ விட்டனா இதுக்கு மேல பிடிக்க முடியாது, இடம் மாறிடும்.
நான் பிடிச்சிடுவேன். ஏய் பொடி வச்சு பேசுவேன் நானு. என் புருஷன் வேணான்னு போனா ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது.
நீ பொடி வச்சு பேசினா அவங்க தும்பிட்டு போயினே இருப்பாங்க.
உனக்கு நெடி வருதா?
ஏன் என்னம்மா?
கம்முன்னு மாட்டேன். டேய் சுவாமி எங்க வேணான்றாரோ அங்கத்தான் நான் போவேன்.
ஆமா, எங்க போறாரு, என்ன பண்றாரு பாத்தியா?
அங்க என்ன நடக்குது நான் பார்க்காத விடவே மாட்டேன். புறப்படு.
ஃபாலோ.